ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண் பணியாளர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லேடிஸோட ஹாஸ்டலுங்க. ரொம்ப பாதுகாப்பான தங்கி வேலை பார்க்கக்கூடிய லேடிஸ் ஹாஸ்டலு. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். யாருமே உள்ளே போக முடியாது. ஜென்ஸ் ஒரு ஜென்ஸு கூட நாட் அலோடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சேஃபாக இருக்கும். இந்த கம்பெனி மிகப்பெரிய கம்பெனியாக இயங்கி வந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா டைலரிங் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ்ஸு உங்களுக்கு வந்து எல்லா விதமான வேலையும் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து, ப்ளஸ்ஸு கேன்டீனு ரூம் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு சேலரியும் அதோட கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு லோக்கல்லேருந்து வரவங்களுக்கு பஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக பெண் பணியாளருக்கு வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஹாஸ்டல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சேஃபு, ப்ளஸ் வார்டனோட கூடிய ஒரு ஹாஸ்டல் தான் உங்களுக்கு இருக்குது. யாருமே வெளியாட்கள் யாருமே உள்ளே வர முடியாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சேஃபாக இருக்குது. அதே மாதிரி சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு 1 to 5க்குள்ளே வந்து சேலரி உங்களுக்கு க்ரெடிட் ஆகிரும். சேலரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மற்ற கம்பெனி மாதிரி 8ஆம் தேதி 10ஆம் தேதி அளவுக்கு உங்களுக்கு போகாது. 5ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சேலரி க்ரெடிட் ஆகிரும். ஹாஸ்டலோட வளாகம் வந்து ஃப்ரீயாக சண்டே டைமில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாக்கிங் போகிற மாதிரி ஃப்ரீ வளாகமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹாஸ்டலில் ரூம்லேயே நீங்கள் அடைஞ்சிருக்கணும் இல்லை, ஃப்ரீ வளாகம். அதே மாதிரி கேண்டீன் பார்த்தீங்கன்னா செம்ம நீட்னஸாக இருக்கும் கேண்டீனு. அதே மாதிரி உணவும் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தரமாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து 40 to 65 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு கேன்டீனு. இது வந்து உங்களோட நீங்கள் தங்கும் அறை வந்து ஒரு ரூமுக்கு வந்து 4 பேர் தங்குற மாதிரி இருக்கும். 2 கட்டில் இருக்கும். மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள், மொத்தம் 4 பேர் வந்து தங்கிக்கிற மாதிரி 4 கட்டில் வசதி. ப்ளஸ்ஸு இதான் உங்களோட ஹாஸ்டலோட முகப்பறை. இதான் உங்களுக்கு முகப்பறை. ஈவினிங் டைமில் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக விளையாண்டுக்கலாம், ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். மரத்தடி ப்ளஸ்ஸு ஃப்ரீயான ஒரு இடம், நல்ல அமைப்பு. கம்பெனியோட வீடியோஸ் ஃபுல்லாகவே பாருங்கள். இது கம்பெனி வீடியோஸு. இது கம்பெனியோட full வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இந்த கம்பெனி.
இது கம்பெனியோட ஒவ்வொரு முகப்புரை. இது கம்பெனி ப்ளஸ் ஒவ்வொரு செக்ஷன் வாரியாக என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறது வந்து இதில் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. சேவிங் மீன்ஸ் வந்து தையல் பகுதி, பேக்கிங் பகுதி, இது ஸ்டோரேஜ் பகுதி, ரேக் போட்டு இது ஸ்டோரேஜ், இதெல்லாம் செக்கிங் ஏரியா, இது கட்டிங் ஏரியா, இதுவும் கட்டிங் செக்ஷன், இது ரிசப்ஷன் அண்டு கேன்டீன். ஒவ்வொரு பகுதியும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. இது தையல் பகுதி, இது கம்பெனியோட முகப்பறை அண்டு கேன்டீன். அனைத்து வசதிகளும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஜென்ஸ் ஹாஸ்டல். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தது லேடிஸ் ஹாஸ்டல், இது வந்து ஜென்ஸ் ஹாஸ்டலுங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இது டூர் வசதி, வருஷத்துக்கு ஒரு முறை டூர் வசதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கிங் வேலை.
பேக்கிங் நீங்கள் இப்படி தான் பண்ண போகிறீங்க. பேக்கிங் வேலை தெரியாதவங்க இந்த மாதிரி தான் பேக்கிங் பண்ண போகிறீங்க. பேக் பண்ணி இதேமாதிரி கவரில் போட போகிறீங்க. இந்த கவரில் போட்டு பண்ணுறது உங்களுக்கு ஒன்றும் ஒரு சுமை தூக்குற வேலை அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை. பீஸ் அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பீஸை வந்து எப்படி ஃபோல்டிங் பண்ணுறது தான் உங்களுக்கு வேலை. இது அயனிங் வேலை. அயனிங் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அயனிங் தெரியாதவங்களுக்கு அயனிங் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அயனிங் வேலை நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1200 ரூபா வரையும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அயனிங்க்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அயனிங் வேலை பழகணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலே நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அனைத்து விதமான வேலைக்குமே வந்து நம்ம வந்து ஆள் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. Kathirabarna YouTube channel மூலம் உங்களுக்கு வந்து நிறைய பயனுள்ள தகவல் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அது வேலைவாய்ப்பு செய்திகள் மட்டும்தான் கொடுக்குறோம். வேறு தேவையில்லாத எந்த ஒரு பதிவும் இல்லை. வேலை தேடுற ஒவ்வொருக்குமே இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து உங்கள் ஏரியாவில் ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஊரில் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல், ஆண் பணியாளர்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தயவுசெய்து நம்ம வீடியோவை ஒரு 4 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இல்லை டிகிரி முடிச்சிருக்கேன், எங்கள் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்து தயவுசெய்து கால் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஸ்டாஃப் கேட்டகரியில் நம்ம வேலை அமைச்சு கொடுக்குறோம். அவங்க படிப்புக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம வேலை பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கும் உள்ள ஹெச்ஆர் அசிஸ்டன்ட், உள்ள சூப்பர்வைசர், இல்லை அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி எல்லா வேலையுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இல்லை 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க செக்யூரிட்டி வேலை, அந்த வேலையும் பண்ணி கொடுக்குறோம். பேக்கிங் வேலை பொறுத்தவரையிலும் இப்போ பேக்கிங் வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. பேக்கிங் வேலையில் டேக் அடித்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. இந்த மாதிரி தான் பேக்கிங் வேலையும் நடக்குங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சிரமமான வேலையே கிடையாது. பேக்கிங் பொறுத்தவரையும் சிரமமான வேலையே கிடையாது. பீஸ் அயன் பண்ணி அந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பீஸை வந்து அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. சைஸை செக் பண்ணி நீங்கள் வந்து டேக் அடித்து கவர் போடுறது உங்களுக்கு வேலை. 2 ஹவர்ஸுக்கு 2 ஹவர்ஸ் வந்து பேக்கிங் வேலையை பொறுத்தவரையிலையும் இதேமாதிரி டேகு ப்ளஸ் ஸ்டிக்கர் இந்த மாதிரி வேலை தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சிரமமான இல்லை. 2 ஹவருக்கு 2 ஹவருக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. உணவு இடைவேளை பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் உங்களுக்கு வந்து உணவு இடைவேளை கொடுத்துருவாங்க. 12 to 1:30 உணவு இடைவேளை. அதே மாதிரி டீ டைம் வந்து 3 டைம் வந்து உங்களுக்கு வந்து பிரேக் கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு. காலையில் 10:30லேருந்து 10:45 வரலையும் 1/4 மணி நேரம் பிரேக்கு. அதே மாதிரி 3:30லேருந்து 3:45 வரலையும் 1/4 மணி நேரம் பிரேக்கு. நெக்ஸ்ட்டு வந்து 5:30லேருந்து 5:45 வரலையும் பிரேக்கு. ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு பிரேக் டைம்னு பார்த்தீங்கன்னா 1.75 மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து பிரேக் ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு போயிடும். அதனால் வந்து 12 ஹவர்ஸ் கிடையாது, 10 ஹவர்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து டியூட்டி பார்க்க போகிறீங்க. அதனால் வந்து யாரும் வந்து ஒர்க்கை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பிரேக் கிடச்சிரும், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒர்க் வந்து அதிகமாக வந்து ஸ்டாண்டிங் ஒர்க்கு தான் வரும். டைலரிங் பொறுத்தவரையிலையும் உட்காந்துட்டு தைக்கிறது, மற்றபடி செக்கிங் பேக்கிங் எல்லாமே ஸ்டாண்டிங் ஒர்க்கு தான் உங்களுக்கு.
ஒரு கம்பெனி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 பேருக்கு மேலே தான் ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்ப்பாங்க. 1000 பேர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் வந்து இந்த கம்பெனியில் வந்து எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்க ஒரே கம்பெனியில். இவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து திருப்பூரை பொறுத்தவரையிலையும் ஒரு 40 கம்பெனி இருக்குங்க. 40 கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா 40,000 பேர் வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய கம்பெனியில் தான் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு மந்த்லி சேலரியில் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லா வசதியுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 18 வயசு நிரம்பிய ஒரு பெண்ணாக வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் தொடர்ந்து நீங்கள் இந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை விட்டு போகும்போது உங்களோட மேரேஜுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கிராஜுவேட் அமௌண்ட் வந்து ஒரு 6 லேக், சரிங்களா, ஒரு 6 லட்ச ரூபா வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ண மாதிரி நீங்கள் போயிடலாம். உங்களோட சம்பளம் இல்லாமல் இந்த அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு வரும். மாதம் ஆனால் உங்களுக்கு சாப்பாடு, உங்கள் சம்பளம் எல்லாம் போக உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு 600 அல்லது 800 பிடிப்பாங்க உங்கள் சேலரியிலேருந்து. அந்த 800 உங்கள் சேலரிலேருந்து பிடிச்சாங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து வந்து ஒரு 800 போட்டு உங்களுக்கு கட்டுவாங்க. அப்போது நீங்கள் கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த 5 வருஷம் கழித்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் டு 7 லட்சம் வரலையும் உங்கள் கைக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பெண் பணியாளர்கள் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வர்றவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. வேலைக்கு வந்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாவது நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வந்தீங்க, ஸ்டாண்டர்டாக வேலை பார்க்குற மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப் வந்து நல்லாயிருக்கும், செட்டில் ஆகிடலாம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தயவுசெய்து ஒரு 4 பேருக்கு 5 பேருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. கம்பெனியில் ரொம்ப சிரமப்பட்டு ஹெச்ஆரில் நம்ம பேசி இந்த வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க வேலை பார்க்குற வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்காக வேலைக்கு வர மக்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், எப்படி வேலை பார்க்குறோன்னு தெரியணுங்கிறதுனால இந்த வீடியோ கேட்டு அவங்கள்ட்ட ரொம்ப சிரமப்பட்டு கேட்டு வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. திருப்பூரில் வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு டைம் சொல்கிறேன் ஷேர் பண்ணுங்கன்னு. தயவுசெய்து நீங்கள் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு 2 பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுனால நான் ஒரு 10 பைசா கூட உங்கள்கிட்ட வாங்குறது கிடையாது. உங்களுக்காக ஒரு சேவை மாதிரி நம்ம யூடியூப் சேனல்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பகுதி பார்த்திங்கன்னா தையல் பகுதி, ஆண் பணியாளர்கள் வந்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது உள்ள பனியன் கம்பெனி உள்ள தையல் பகுதி. இது ஒவ்வொரு டைலருமே ஒவ்வொரு டைலருக்கு வந்து ஒவ்வொரு ஆப்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஸ்டோரேஜ் பகுதி. பேக்கிங் எல்லாமே முடித்து பெட்டி போட்டு இது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்காக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஸ்டோரேஜ் பகுதி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கட்டிங் பகுதி. பீஸ் எல்லாமே ஃபஸ்ட் வந்து ஃபுல்லாகவே வந்துடும். அந்த பேட்டர்ன் வச்சுட்டு இது வந்து கட் பண்ணுவாங்க, மிஷினில் கட் பண்ணுவாங்க. கட்டிங் பகுதி. கட்டிங் வேலை தெரிஞ்சவங்களும் நம்ம வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஃபைனல் செக்கிங். செக்கிங் பொறுத்தவரையிலையும் ஃபைனல் செக்கிங் நல்லா படித்தவங்களாக இருந்து இருக்கலாம், டிகிரி படித்தவங்களும் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை தெரிஞ்சவங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபா வரையும் சம்பாதிக்கலாம்.